ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் இன்ஜினியரிங் கோர்ஸும் மெடிக்கல் கோர்ஸும் தாய்மொழியான தமிழ் மொழியில் கற்றுக் கொடுங்க அப்படின் சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட நான் பல முறை சொல்லிட்டேன் ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் நான் பேசுகிறத சொல்கிறத கேட்கவே மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி சிஏஎஸ்எஃப் டேல அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாரு அமித்ஷா மட்டும் இதை பேசல ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகனும் சரி பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் சரி இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் கொடுத்துருக்குறாங்க உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் கோர்ஸும் மெடிக்கல் கோர்ஸும் தமிழ் மொழியில் சொல்லித்தரவே இல்லை நாம தமிழ் மொழியில் கற்க சொல்வதற்கும் இவங்க தமிழ் மொழியில் கற்க சொல்வதற்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன அது மட்டும் இல்லை அதே சிஏஎஸ்எஃப் டேல அமிஷா அவர்கள் தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு அரசியல் குறியீடையுமே சொல்லியிருக்கிறாரு இந்த மூன்று விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க மறக்காம நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எப்படியாவது தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை திணிச்சிடணும் அப்படின்னு சொல்லி இந்த பிஜேபி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாங்க ஆனால் இந்த எல்லா முயற்சிகளையுமே தமிழ்நாடு முதலமைச்சரான திரு ஸ்டாலின் அவர்கள் முறியடிச்சிட்டார் அப்படின்னே சொல்லலாம் தமிழ்நாட்டில் முறியடிச்சது மட்டும் இல்லாமல் வடமாநிலத்திலையுமே அவங்க தாய்மொழி அழிஞ்சு போச்சு அதை நீங்க எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு தீய பத்த வச்சுட்டாரு இப்படி எங்க அடிமடையிலே கை வச்சிட்டீங்களே உங்களை நாங்க எப்படி காரணம் பண்றோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்த அமித்ஷா அவர்கள் என்ன பேசினார் அப்படின்னா பொறியியல் படிப்பும் மருத்துவ படிப்பும் தாய்மொழியான தமிழ் மொழியில கற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட நான் நிறைய தடவை சொல்லிட்டேன் ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் இதை கேட்கவே மாட்டுறாரு தான் தமிழ்நாட்டுல தாய்மொழியில நீங்க இன்ஜினியரிங் டிகிரியையும் அதே போல மருத்துவ சொல்லித் சொல்லித்தர போறீங்க அப்படின்னு சொல்லி பேசி இப்படி அமித்ஷா பேசின உடனே பார்த்தீங்கன்னா ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் இந்தியாவுல பல மாநிலங்கள் தங்களுடைய தாய்மொழியில மருத்துவ படிப்போம் அதே போல் பொறியியல் படிப்போ சொல்லி தமிழ் போது மொழியை வளர்ப்பதற்கு என்னதான் அமித்ஷா சொல்லியுமே கேட்காம இருப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு ஆனா உண்மை என்ன தெரியுமா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பு தமிழ் மீடியத்துல வந்துருச்சு இங்கே சிவில் இன்ஜினியரிங் கோர்ஸாக இருக்கட்டும் அதே போல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸாக இருக்கட்டும் இரண்டுமே காலம் காலமாக தமிழ் மொழியில் சொல்லித்தரப்பட்டு இங்கே வந்துக்கிட்டு இருக்கு இது அமித்ஷாவுக்கு தான் தெரியாது ஏன்னா அதே ரெண்டாயிரத்தி பத்தில் தான் அமித்ஷா சொராபுதீன் என்கவுண்டர் வழக்கில் கைதாயி ஜெயிலில் இருந்தார் ஆனால் எல் முருகன் நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானே உங்களுக்கே இது தெரியாமல் போச்சு ஒருவேளை இதெல்லாம் தெரியாதனால தான் நீங்கள் இருந்து எம்பி ஆகாமல் மத்திய இருந்து எம்பி ஆனீங்களோ வெறும் சிவில் மற்றும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மட்டும் தமிழ் இல்லைங்க சிஎஸ்சியாக இருக்கட்டும் இசிஆ இருக்கட்டும் ட்ரிபிள்இ இருக்கட்டும் இதையும் நாங்கள் தமிழ் மீடியத்தில் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்போது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் அறிவிச்சார் இதற்காக மட்டும் ப்ரொஃபஸரை போட்டு இன்ஜினியரிங் புக்ஸ் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய புத்தகத்தை எல்லாம் நாங்கள் தமிழ் மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும் எழுபது புத்தகங்களை நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சார் இதோட ரெண்டாயிரத்தி பத்தில் சிவில் இன்ஜினியரிங் கோர்ஸும் சரி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸும் சரி சரி அப்ப முப்பது சீட்டு தான் கொண்டு வந்தாங்க அதை அறுபது ஆக்குவதற்கும் நாங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் சொல்லிட்டு பொன்முடி அவர்கள் அப்போதே அறிவிச்சாரு இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா என்னதான் தமிழ் மீடியத்தில் இன்ஜினியரிங் டிகிரியை கொண்டு வந்தாலுமே மாணவர்கள் மத்தியில் அதுக்கு பெரிய வரவேற்பு இல்லை சிங்கிள் டிஜிட்ல மட்டுமே ஃபில் ஆகக்கூடிய அந்த கோர்ஸை எல்லாம் நீக்கம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு சர்குலர் அனுப்புறாங்க அந்த லிஸ்ட்ல தமிழ் மீடிய கோர்ஸுமே இருந்துச்சு ஆனா தமிழ் மீடிய கோர்ஸ் இல்லாம போயிடக்கூடாது என்பதற்காகவே கவர்மெண்ட் ஒரு ஆர்டரை போட்டு அந்த தமிழ் மீடிய கோர்ஸ் எல்லாம் நீக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் போட்ட மாநிலம் தான் நம்ம தமிழ்நாடு வெறும் இன்ஜினியரிங் டிகிரி மட்டும் இல்லைங்க மெடிக்கல் கோர்ஸ்லயுமே நம்ம தமிழை கொண்டு வந்துட்டோம் அதாவது தமிழ் மீடியத்திலிருந்து வரக்கூடிய மாணவன் இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய மெடிக்கல் படிப்பை வந்து திணறக்கூடாது என்பதற்காகவே டிஎன் டிபிஇஸ் அதாவது தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக் அண்ட் எஜுகேஷனல் சர்வீசஸ் கார்பரேஷன் இதன் மூலமாக மட்டும் முக்கியமான மெடிக்கல் சார்ந்த புத்தகங்கள் அத்தனையுமே தமிழ் மொழியில மொழிபெயர்க்கக்கூடிய வேலையை தமிழ்நாடு அரசு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த தகவலை நான் சொல்லல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு ஸ்டாலின் அவர்கள் தமிழ் மொழியிலே நடத்தப்பட்ட ஃபர்ஸ்ட் மெடிக்கல் கான்பரன்ஸை திறந்து வைக்கும் போது தமிழ்நாட்டில் தமிழ் மொழியிலேயே மெடிக்கல் படிப்பையும் படிக்க போறாங்க அதற்காக புத்தகங்களை நாங்கள் ஆங்கிலத்திலிருந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டார் இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பதிமூன்று புத்தகங்கள் இதுவரைக்கும் இங்கிலீஷ்ல இருந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கு அதுலேயும் ரொம்ப குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய புத்தகத்தை மட்டும் இல்லாம இலங்கையில ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல சாம்வேல் பிஸ் கிரீன் அவர் வந்து பதினோரு புத்தகங்களை தமிழ் மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாரு அந்த புத்தகத்தையுமே மாடர்ன் லாங்குவேஜ்ல இப்ப முடிவெடுக்கக்கூடிய வேலையில தமிழ்நாடு அரசு ஈடுபட்டுகிட்டு இருக்காங்க இதற்காகவே பாத்தீங்க அப்படின்னா எல்ஸ்வியர் வியர் அப்படின்ற ஒரு பப்ளிஷரோட உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு ஆங்கிலத்துல அந்த புத்தகம் என்ன விலையோ அதே தமிழ் மொழியுடைய புத்தகமும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனை போட்டு பல்வேறு புத்தகங்களை கூடிய வேலையில தமிழ்நாடு அரசு ஈடுபட்டு ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மெடிக்கல் சயின்ஸ்ல மிக கஷ்டமாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் அனாட்டமி புத்தகத்தையே தமிழ் மொழியில நம்ம மொழிபெயர்ப்பு பண்ணியாச்சு யாரு பண்ணாங்க அப்படின்னா டாக்டர் எஸ் குமரவேல் அவர் தான் அந்த அனாட்டமி புத்தகத்தை தமிழ் மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாரு அது மட்டும் இல்லங்க கைடன்ஸ் உடைய மெடிக்கல் பிசியாலஜி புக் அந்த புத்தகத்தையுமே டாக்டர் பாலசுப்ரமணியன் அவர்களும் டாக்டர் ரூபாஸ்ரீ அவர்களும் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க இதோட பெய்லி அண்ட் லவ் ஷார்ட் பிராக்டிஸ் ஆஃப் சர்ஜரி இந்த புத்தகத்தை டாக்டர் நரேந்திரன் அவர்கள் தமிழ் மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாரு இப்படி மிக மிக முக்கியமான வல்லுநர்களை வச்சு தமிழ் மொழியில் ஆங்கில புத்தகத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய வேலையில் தமிழ்நாடு அரசு மிக தீவிரமாக ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்போ எப்படி பொறியியல் படிப்பை போலவே மருத்துவ படிப்பையும் தமிழ் மீடியத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சியில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்போ இதில் ஒரு கேள்வி வரலாம் என்னங்க மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலத்துல எல்லாம் அந்த மருத்துவ புத்தகங்களையெல்லாம் ஹிந்தியில மொழிபெயர்த்துட்டாங்களே அவங்க வந்து ஃபர்ஸ்டா பண்ணிட்டாங்களே நம்ம தமிழ்நாட்டில் ஏன் இன்னும் பண்ணலை அப்போ அந்த மாநிலத்தை விட நம்ம கீழே இருக்கமா அப்படின்ற கேள்வி எல்லோருக்குமே இயல்பாக வரும் ஏன் நம்ம பாஜக மாநில தலைவரான அண்ணாமலையே இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல அதை சொல்லியிருக்கிறாரு அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு டெக்னிக்கல் புக்ஸ் வந்து ஹிந்தியில மொழிபெயர்க்கணும் அதை மொழிபெயர்த்து விட்டு அமித்ஷாஜி சொன்னாங்க இது தமிழ்நாட்டில் தமிழில் இருக்கணும் அங்க இருக்கக்கூடிய மருத்துவமும் டெக்னிக்கல் எஜுகேஷனும் தமிழில் இருக்குன்னு சொன்னா மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல டெக்னிக்கல் வேர்டெல்லாம் இந்தியில டிரான்ஸ்லேட் பண்ண பிறகுதான் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுல தமிழ் மொழியை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்றாருன்றாரு இந்த அண்ணாமலை அவங்க எந்த லட்சணத்துல டிரான்ஸ்லேட் பண்ணாங்க தெரியுமா அதை நான் சொல்ல வேணாம் இவங்க சொல்லக்கூடிய மத்திய பிரதேசத்துடைய சுகாதாரத்துறை அமைச்சரான விஸ்வாஸ் சாரங் இவர் தெரியுமா சொல்லியிருக்கிறாரு இவங்களை இங்கிலீஷ் புக்கை எல்லாம் ஹிந்தில மாத்துங்கன்னு சொன்னா அப்படியே இங்கிலீஷ்ல என்ன வார்த்தை இருக்கோ அதை ஹிந்தியில எழுதி வச்சிருக்கிறாங்க குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஸ்பெயின் அப்படின்ற வார்த்தைக்கு ஹிந்தியில் மெருடன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கணும் ஆனால் ஸ்பெயின் அப்படின்றதையே ஹிந்தியில் தேவகிரி ஸ்கிரிப்டில் இவங்க எழுதியிருக்கிறாங்க அதே போல கிட்னி அப்படின்றத ஹிந்தியில் குருடா அப்படின்னு சொல்லணும் ஆனால் இவங்க கிட்னி அப்படின்றதே ஹிந்தியில எழுதி வச்சிருக்கிறாங்க அதாவது இங்கிலீஷ்ல என்ன வார்த்தை இருக்கோ அதே ப்ரொனன்சியேஷனோடையே ஹிந்தியில இவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை மத்திய பிரதேசத்துடைய சுகாதாரத்துறை அமைச்சரு இப்படி சொல்லியிருக்கிறார் இந்த தான் இவங்களுடைய டிரான்ஸ்லேஷன் என்பது நடந்திருக்கு இப்படி டிரான்ஸ்லேட் பண்ணதுனால அங்க இருக்கக்கூடிய ஃபைமா அதாவது மெடிக்கல் அசோசியேஷன் இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க அதாவது என்னங்க இவ்வளவு மோசமாக முடிவு பண்ணிட்டு இருக்கிறீங்க மெடிக்கலை பொறுத்த வரைக்கும் ரிசர்ச்சா இருக்கட்டும் ஜேர்னல்ஸாக இருக்கட்டும் கண்டுபிடிப்புகளாக இருக்கட்டும் எல்லாமே இங்கிலீஷ்ல தான் இருக்கு அப்போ இங்கிலீஷ்ல வந்து படிக்க வைக்காம ஹிந்தியில படிக்க வச்சீங்க அப்படின்னா அந்த மாணவனால இந்த ஜேர்னல்ஸோ ரிசர்ச்சோ கண்டுபிடிப்புகளோ பற்றி எதுவுமே படிக்க முடியாது அப்ராடு போனால் கூட அவனால் சர்வே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே அந்த எதிர்ப்பை கொடுத்தாங்க அப்போ எவ்வளவு கேவலமாக ஒரு டிரான்ஸ்லேட் பண்ணி தான் இன்னைக்கு மத்திய பிரதேசமாக இருக்கட்டும் உத்தரப்பிரதேசமாக அங்கே தாய்மொழியான இந்தி மொழியிலேயே சொல்லி தரப்படுது முதல்ல மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசத்துக்கு தாய்மொழி இந்தி தப்பு தப்பு அவங்களுக்கு நிறைய மொழி இருக்கு ஆனாலும் ஹிந்தியே வச்சு கொண்டாலும் கூட அவங்கள மாதிரி மிக மோசமான புத்தகத்தை நம்மளுடைய மாணவர்களுக்கு கொடுத்துடக்கூடாது என்பதற்காகவே நிபுணர்களை வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணி அதை ஒரு ரிவ்யூ பண்ணி அதன் பிறகு தான் இந்த புத்தகங்களே வெளியாகுது இன்னைக்கு தமிழ் மீடியத்தில் மெடிக்கல் படிப்பு சொல்லி கொடுக்கலாட்டியும் கூட நம்ம தமிழ்நாடு அரசு மொழிபெயர்த்த தமிழ் புத்தகங்கள் எல்லாமே இன்னைக்கு மாணவர்கள் கையில் இருக்க தான் செய்து அதை அவங்க படிச்சு இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்போ அமித்ஷா அவர்கள் தொடங்கி வைத்த மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் மாதிரி நம்ம மோசமான ஒரு டிரான்ஸ்லேஷனை கொடுத்துராம மிக தரமான மொழிபெயர்ப்பு கொடுக்கணும் நாம இன்னும் மெடிக்கலை தமிழ்ல கொண்டு வராம இருக்கும் அமித்ஷா சொல்வதை போல பொறியியல் படிப்பு மருத்துவ படிப்பும் தமிழ்ல இல்லையான்னு கேட்டா இங்க ஆல்ரெடி கொண்டு வந்தாச்சு பாஸ் இது மட்டும் இல்லைங்க நாம தாய்மொழியில கல்வி கேட்கணும் அப்படின்னு சொல்வதற்கும் இவங்க தாய்மொழியில கல்வி கேட்கணும் அப்படின்னு சொல்வதற்கும் ரொம்ப பெரிய வித்தியாசமே இருக்கு இவங்க தாய்மொழியில ஏன் தெரியுமா கல்வி கேட்க சொல்றாங்க அப்போதான் ஆங்கிலத்தை அடியோட உங்கள்கிட்ட இருந்து வெளியேற்ற முடியும் ஆங்கிலமே இல்லாம அவன் தாய்மொழியில இப்போ உத்தரப்பிரதேசமா ஹிந்தில படிக்கட்டும் மத்திய பிரதேசமா ஹிந்தில படிக்கணும் குஜராத்தா குஜராத்தில படிக்கட்டும் அவனுக்கு இங்கிலீஷே தெரியாம இந்த ஃபைவ் மா சொன்னாங்கல்ல அந்த ரிசர்ச்சோ ஜேர்னல்ஸோ இல்லை கண்டுபிடிப்புகளோ இதெல்லாம் படிக்க முடியாம அவன் திணறி போட்டோம் அறிவே இல்லாதவனா மாறட்டும் அப்படின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒற்றை நோக்கத்தோட அதாவது ஆங்கிலமே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒற்றை நோக்கத்தோட தான் இவங்க தாய்மொழியில கற்க சொல்றாங்களே தவிர நம்மள மாதிரி தாய்மொழியில புரிவதற்காக படிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட இவங்க ஒருபோதும் சொல்லலை ஏன்னா இவங்க சமஸ்கிருதம் படிச்சாதான் மருத்துவமே படிக்க முடியும்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் காலத்திலேயே சட்டம் கொண்டு வந்தவங்க எரிஞ்சது நீதி சமஸ்கிருதம் மெடிக்கல் படிக்க சொன்னவங்க வந்துட்டு தாய்மொழியில சொல்லி கொடுங்கன்னு சொல்லி நமக்கே பாடம் எடுப்பது எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு இவ்வளவு பேசுறாரு இந்த அமித்ஷா அவர்கிட்ட நான் உன்ன கேட்கிறேன் அதாவது மெடிக்கல் படிப்பை தமிழ்ல சொல்லி கொடுக்கணும்னு நீங்க சொல்றீங்கல்ல அதே மெடிக்கல் படிப்பை இன்னைக்கு நீட் தேர்வு எக்ஸாம் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள காலேஜ்ல படிக்க வர்றது யாரு தமிழ் மாணவர்கள் குறைஞ்சு போயிட்டாங்க வட இந்திய மாணவர்களால தான் நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் அதிகமாக ஃபில் ஆகிட்டு இருக்காங்க அப்போ இங்க தமிழ் மொழியை நீங்க மாத்திரீங்கன்னா அந்த பசங்க எப்படி படிப்பாங்க ஏன்னா நீங்க அந்த பசங்க மேல ரொம்ப அக்கறைப்படுறவராச்சே இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திர வித்யாலய பள்ளியில தமிழே இருக்கக்கூடாது உத்தரப்பிரதேசத்துல இருந்தும் பீகார்ல இருந்து வரக்கூடிய மாணவன் எப்படி வந்து தமிழ் மொழியை படிப்பா ஏன்னா கேவி ஸ்கூல பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு பணிகளை டிரான்ஸ்பர் ஜாப்ல இருக்கிறவங்க தான் படிப்பாங்க அவங்களுக்கு போய் தமிழை கத்து கொடுத்து என்ன ஆகுறது அவங்க மொழி தானே கத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேவி ஸ்கூல்லே ஹிந்தி தானே சொல்லி தர்றீங்க அப்படி சொல்லி தரக்கூடிய நீங்கள் வட இந்திய பசங்களுக்கு தமிழ் மொழியில சொல்லி கொடுத்தா அவங்க எப்படி மெடிக்கல் படிக்க முடியும் அப்போ தாய்மொழியான தமிழ் மொழியிலே மெடிக்கல் படிப்பதற்கு வசதியாக நீங்க நீட் தேர்வு எக்ஸாம் ரத்து பண்ணலாமே பண்ணுவீங்களா அதை எப்படி பண்ணுவீங்க புதிய மெடிக்கல் காலேஜே தமிழ்நாட்டில் திறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டு போட்டது தான உங்க ஒன்றிய அரசு இவங்களுக்கு தமிழ் மொழி மீதோ தாய்மொழி மீதோ அக்கறை எல்லாம் கிடையாதுங்க இவங்க எப்படிப்பட்ட நபர்கள் அப்படின்றத இதே சிஏ டேல பேசக்கூடிய அமித்ஷா ஒரு அரசியல் குறியீடையே நமக்கு காட்டிட்டு போயிட்டாரு என்ன அப்படின்னா இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங் சென்டருக்கு ராஜாதித்ய சோழன் பேரை சூட்டிட்டாங்களா தமிழர்களையும் தமிழ் மொழியை நாங்கள் எப்படி கண்ணியப்படுத்துறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் நமக்கே பாடெடுக்கிறார் ஆனா இதுலேயுமே அமித்ஷாவுடைய உடைய குறிய என்ன இருக்குங்க சோழர்களுடைய போர்களை பற்றி பேசுவதற்கும் சோழருடைய பெருமை பற்றி பேசுவதற்கும் நிறைய போர்கள் இருக்கு அதாவது கடாரா போராக இருக்கட்டும் ஈழப் இருக்கட்டும் கம்பளி போராக இருக்கட்டும் பூண்டூர் போராக இருக்கட்டும் உடக்காற்று போராக இருக்கட்டும் பொன்மாரி போராக இருக்கட்டும் காந்தரூர் சாலை போராக இருக்கட்டும் அதே போல கலிங்க போராக இருக்கட்டும் இப்படி பல்வேறு போர்களை சொல்லலாம் ஆனா இவங்க தக்கோல போற மட்டும் எதற்காக சுட்டி காட்டுறீங்க ஏன்னா இதே தக்கோல போர்ல தான் ராஜாதித்ய சோழன் அப்படின்ற சோழ மன்னன வட இந்திய மன்னனான மூன்றாம் கிருஷ்ணன் தோற்கடிக்கிறாரு அம்ப எழுதி கொல்றாரு இப்படி குன்ற பிறகுதான் பார்த்தீங்க அப்படின்னா சோழர்களுடைய நிலப்பரிப்பு என்பது ரொம்ப ரொம்ப சுருங்கி போகுது அப்போ உண்மையிலே தமிழர்களை கண்ணியப்படுத்தணும் அப்படின்னா சோழருடைய பெருமையான வரலாற சுட்டி காட்டி இவங்க பேர் வச்சிருக்கலாம்ல ஆனா இவங்க நம்ம தோற்றதோடைய பேர் அது வட இந்திய மன்னர்கிட்ட தோற்றதோடைய பேரை சுட்டி காட்டுவதே ஒரு அரசியல் குறியீடு தான் ஏன்னா கடற்படைக்கு இவங்க சிவாஜி பேரை சூட்டுனாங்க உண்மையிலேயே கடற்படைக்கு பேரை சூட்டக்கூடிய ஒரு தகுதியான மன்னர் அப்படின்னா அது ராஜராஜ சோழன் தான் அந்த மன்னர் பெயரெல்லாம் சூட்ட மாட்டாங்க ஆனா தக்கோல போர்ல தோல்வி அடைஞ்ச வரலாறு மட்டும் அரசியல் குறியிட நம்ம தலை திணிப்பாங்க பாருங்க அப்ப தமிழ்நாட்டுல ஏற்கனவே தாய்மொழியான தமிழ் மொழியில பொறியியல் படிப்பு வந்துருச்சு ஏற்கனவே தமிழ் மொழியில் எல்லா புத்தகமும் ட்ரான்ஸ்லேட் பண்ணப்பட்டுருச்சு இன்னும் தமிழ் மீடியம் காலேஜ் உருவாக்க வேண்டியதாக நீங்கள் புதிய மெடிக்கல் காலேஜுக்கு அனுமதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே தமிழ் மீடிய காலேஜ் என்பது இங்கே உருவாயிரும் ஒரு விஷயத்தை பேசுவதற்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய எள் முருகனுக்கோ அண்ணாமலைக்கோ தமிழ்நாட்டின் மீதோ தமிழர்கள் மீதோ ஒரு துளியளவும் அக்கறை கிடையாது அவங்க உங்களுக்கு பின்னாடி நின்றுட்டு தமிழ்நாட்டில் எப்படியாவது இந்தியை தெணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூஜா தூக்கிட்டு தெரியுறவங்க அவங்களுக்கெல்லாம் பத்துலேயே இப்படி தான் நாங்கள் செஞ்சோம் அப்படின்றது தெரியாது அட்லீஸ்ட் தெரிஞ்சவங்க கேட்டுட்டு இனிமேல் பேசுங்க நன்றி